வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்றைக்கி புதன் திசையை பற்றி சொல்லலாம். புதன் திசை நிறைய பேருடைய வாழ்க்கையை புரட்டி போடுதுங்க. நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் சரி, ஒத்துக்காமல் போனாலும் சரி, என்னோடய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துட்டேன். புதன் திசையோடு ஒருத்தர் உள்ளே வராருனாலே அவர் முக்கியமான சில கேள்விகளை கேட்டுட்டு தான் போகிறாரு. சார், என் கடன் எப்போ அடையும் முதல் கேள்வி கேட்பார். நீங்கள் நினைக்கலாம், புதன் வந்து ஒரு சில லக்னத்துக்கெல்லாம் யோகத்தை செய்யக்கூடியதான். இப்போ ரிஷபத்துக்கெல்லாம் 2, 5 கூடையவராக வராரு, துலாத்துக்கு வந்து பாக்யாதிபதியாக வராரு. இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். சூரியனுக்கு 2, 11க்காக வருவார். சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு 2க்கும் 11க்கும் உடைய ஆதிபத்தியம் அவர் எப்படி சார் கெடுப்பாருன்னு நீங்கள் நினைக்கலாம். சார், புதனை பொறுத்தவரையிலையும் அவர் முக்கூட்டு கிரகம். சூரியன், புதன், சுக்கிரன்கிறது 3 பேரும் ஒட்டுக்காக தான் இருக்காங்க. ஒரு சில நேரங்களில் புதன் தனித்தோ அல்லது சுக்கிரனோடையோ சூரியனோடையோ இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இல்லை முக்கூட்டாக மூணுமே சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எது எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் 12 லக்னத்தில் எந்த லக்னமாக வேணால் இருங்க, உங்களுக்கு எந்த லக்னம் பிடிக்குமோ அந்த லக்னத்தை போட்டுங்க, இதுதான் என் லக்னம்னு போட்டுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், சனி நட்சத்திரத்தில் முதல் பாதத்துலலாம் பிறந்தவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் புதன் திசையில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, சனி ஒரு 19, புதன் ஒரு 17. சரியாக அந்த 36 வயசு பருவம், அந்த சரியான வயதை கடக்கிற வரைக்குமே புதன் திசை குறுக்க வந்துடும். 25 வயசுக்கு மேலே யாராக இருந்தாலும் 20, 22 வயசில் படிப்பு முடிக்கிறாங்க, 23 வயசில் 2 டிகிரி முடிக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட 25 வயசுக்குள்ளே வேலைக்கு வந்துடும். நிறைய பேர் வேலை செட் ஆகலைன்னு சொல்லி கடனோடனே வாங்கி ஒரு தொழிலை பண்ணலான்னு வருவாங்க. கண்டிப்பாக எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் தொழிலுங்கிறது சக்ஸஸ் ஆகிறதில்ல. நீங்கள் கடனை வாங்கி செஞ்சாலும் சரி, இல்லை கை முதல்ல வச்சு செஞ்சாலும் சரி, ஒரே ஒரு இடம் எங்கே சக்ஸஸ் ஆகும்னா தந்தை தொழிலாக இருந்தால், ஏன்னா கூட வந்து உங்களுக்கு தந்தை வந்து சப்போர்ட்டுக்கு இருப்பார். தம்பி இதை பண்ணு இதை பண்ணாதேன்னு சொல்கிறதுக்கு அனுபவம், தந்தையோட அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்கும். மற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, முதல் தொழிலில் சார் நான் போனவுடனே சக்ஸஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. பணத்தை தொலைத்தவர்கள் அதிகம். குறிப்பாக இந்த குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் நடுவில் வந்துடுவார். குருவில் ஒரு 10 வருஷம் இருப்புன்னு வச்சுக்கோங்க.
சனி ஒரு 19 30 வயசில் பிடிக்கும் புதன் தசை. 17 வருஷம் பிடிச்சி உச்சி குடுமையை பிடிச்சி ஆட்டி விட்டு தான் போகும். அதுக்குள்ளே சீ போன்னு ஆகி போயிடும். சி இதெல்லாம் ஒரு பொழப்பா, இந்த மாதிரி பொழைக்கிறது, இந்த மாதிரி வாழணுமா, இல்லை நாட்டுக்கு செத்து போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி. நான் சொல்கிறது ஒரு சிலருக்கு கடினமாக தோணும், ஏன் இவர் இப்படிலாம் பேசுகிறாருன்னு சொல்லி. ஆனால் யதார்த்த உண்மைகள் நாம் பார்த்த வகையிலே நிறைய பேரை பார்த்துருக்கிறோம். நிறைய பாதிக்கப்பட்டு நம்மிடம் வந்து கண்ணீர் விடுபவர்களை நாம் நிறைய பார்க்கிறோம் தினசரி. இந்த கடன் தொந்தரவு, நோயினால் பிரச்சனை, வழக்குகள், விபத்துகளால் பிரச்சனை பார்க்குறவங்க பூராமே நிறைய பேருக்கு புதன் திசை குறுக்க வந்துருக்கு. இல்லை புதன் முடிஞ்சு கேதுல வருவாங்க. புதன் பிடிச்சி ஒரு உழுக்கு உலுக்கி விடுவார். கையில் காலில் இருக்கிறதெல்லாம், காது மூக்கில் இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டு விட்டுருவார். கேது வந்து நிர்கதியாக நடுத்தருவில் நிற்க வச்சுருவார். வாழ்க்கையினுடைய எல்லா தத்துவங்களையும் பேசிக்கிட்டு உள்ள ஒரு ஆள் வருவார். வாழ்க்கை நிலையற்றது, உலகம் வந்து மோசமானது, உறவினர்களெல்லாம் முதுகில் குத்துபவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சன்னியாசி மாதிரி பேசிக்கிட்டு உள்ளே வராருன்னா அவர் கேது தசை நடக்கும். கேது தசை நடக்கிறது பெருசு இல்லை. கேதுக்கு முன்னாடி ஹீரோ வந்துட்டு போயிருப்பார். யார்? புதன். அவர் உச்சி குடுமையை பிடிச்சி ஒரு ஆட்டை ஆட்டினா 17 வருஷம். அப்புறம் என் தலை மாதிரி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டு தான் விடுவார். சுத்தமாக டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிவிட்டு போடா போன்னு விட்டுருவார். புதன் தசை வருது ஆரம்பிக்குதுன்னா நான் வந்து சொல்லக்கூடிய முதல் அட்வைஸ், கடன் வாங்காதீங்க. சொந்த தொழில் பண்ணுறேன்னு அகலக்கால் வைக்காதீங்க. புதனுக்கு 3 6 கூடிய ஆதிபத்தியம் சார். புதன் பிறந்தது அவிட்ட நட்சத்திரம், சனி கர்மா. நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க சனி தான் வந்து நமக்கு பாடாப்படுத்துவார், சனி தான் பிரச்சனை கொடுப்பாருன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. சனியோட வேலையை செய்வதற்கு சனியினுடைய அடியால் தான் புதன். சனி நேராக வந்து பிடிக்க மாட்டார், புதனை நினச்சி விட்டுருவார். டே அவனுக்கு நேரம் சரியில்லை நீ போய் பிடிக்கின்றார். புதன் வந்து சனியினுடைய பொறுப்புகளை மிக கச்சிதமாக அப்படி கிறிஸ்டல் கிளியராக முடித்து இந்தான்னு கையில் கொடுத்துட்டு போயிடுவார். சார் 90% ஜாதகங்கள் பிரச்சனைக்கு உண்டானதாக இருக்கிறது. தொழில் செய்து மாட்டிக்கொள்பவர்கள், இல்லை ஒரு இடம் வாங்குகிறேன் அதை வாங்குகிறேன் இதை வாங்குறேன்னு சும்மா இருக்கிறது இல்லை. சும்மா வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருப்பான், ஏதோ ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கும், அதை வச்சு குடும்பம் நல்லா போய்கிட்டு இருக்கும். திடீர்னு போய் என்ன வந்துடும், மனசில் ஒரு ஆசை வந்துடும், பக்கத்தில் இடம் வேலைக்கு விற்பனைக்கு வருது அப்படின்னு சொன்னோடனே மனுஷனுக்கு ஆசை யாரை விட்டுது, சரி கழுத்தில் காதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து அடமான வை, அந்த இடத்த வாங்கி போட்டுடலாம், ஒரு பேசிக்கலாம், ஒரு லோனை கீனை போட்டு இஎம்ஐ கட்டிக்கலான்ட்டு ஆரம்பிச்சிருவாங்க.
அதாவது பரவாயில்ல, சரிப்போ ஒரு இடத்துல தானே இன்வெஸ்ட் பண்ணாங்க, இவங்க வந்து சொந்த தொழில் பண்ணுறேன்னு ஒழிச்சிட்டு வரலையே. அந்த மாதிரி இடத்துல போடுறவங்க கொஞ்சம் தப்பிச்சுக்குவான். முடியலன்னா என்ன பண்ணிடுவான், இடத்த விற்றுட்டு வந்தது வரைக்கும் போதுண்டா சாமின்ட்டு பெரிய கும்பிடு போட்டு வெளியே வந்துடுவான். இதுவே தொழிலில் போய் போட்டால் என்ன ஆகும்? தொழில் வந்தால் உண்டு, வரலன்னா முடிச்சு விட்ருவோம். இந்த செவ்வாய் புதன் சேர்க்கையில் நான் வந்து பேசியிருப்பேன், இப்போ இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த புதன் கூட சேரக்கூடாத கிரகம் வந்து செவ்வாய், இன்னொரு கிரகம் சனி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா சோழியை முடித்து கையில் வந்து சாவியை கொடுத்து கிளம்பின்றுவாங்க. ஊர்லேயே தலை காட்ட முடியாது. அவன் பிறந்த ஊரில், அவன் வாழ்ந்த ஊரில் இருக்க முடியாது. இரவோட இரவாக வீட்டை காலி செய்து கொண்டு போபவர்களை நான் பார்த்திருக்கிறேன். இந்த புதன் செவ்வாய் இணைவு, புதன் சனி இணைவு கடுமையான பூர்வீக கர்மா, கடுமையான தோஷத்தை செய்யும். மத்தியம வயதில் வருதுங்க. சனியில் பிறந்திருக்காரு. ஆமாம், சனியினுடைய பூச நட்சத்திரம் முதல் பாதம், அப்போ தான் ஒரு டிகிரி உள்ளே போகுது. 18 வருஷம் சனி திசை இருப்பு. 18 வருஷம் இருப்புன்னா புதன் 17 வருஷம். ஆரம்ப காலத்தில் ஒன்றும் பண்ணலை. 25 வயசுக்கு மேலே கல்யாணம் பேசி முடிச்சிடறாங்க, கல்யாணம் ஆகிடுது. ஒரு சின்ன விபத்து ஆயிடுது. அந்த விபத்துக்கு அப்புறம் அவரால் வேலைக்கு போக முடியல, முதுகெலும்பு பாதிக்கப்பட்டுருது, கீழே விழுந்துடுறாருங்க. மேஸ்திரி வேலைக்கு போயிட்டு இருந்தவர் கீழே விழுந்துடுறாரு, முதுகெலும்பில் அடிபட்டு அதுக்கப்புறம் நடவிட இல்லாமல் போயிடுது, வீல் சேர் என்ன ஆகிடுது. ஒன்று ஒன்றா விற்கிறாருங்க. கடைசி கடைசியாக ஒரு ஆசை ஆசையாக போட்டு இஎம்ஐ போட்டு வாங்கின வண்டி டூ வீலரையும் வித்துடுறாரு. ஆடு மாடு கண் எல்லாம் போச்சு, எல்லாம் போயிடுச்சுங்க. பொண்டாட்டி காது மூக்குலேருந்து எல்லாம் காலி. அப்பயே நான் சொல்லி இந்த ஜாக்கிரதையாக இருப்பா, வேண்டாம் இந்த வேலையெல்லாம் வேண்டாம், ஏதோ இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கோன்னு கேட்கல. கடைசியில் என்னாச்சுங்க, கடன் மேலே கடனாகி இரவோடு இரவாக வீட்டை காலி செய்து கொண்டு அந்த வீட்டையும் வந்து குறைந்த விலைக்கு விற்றுவிட்டு ஒரு சிலருக்கு மட்டும் கடன் அடைச்சிட்டு மீதி பேருக்கெல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி புதன்கிறது சூப்பர் ஹீரோ மாதிரி, நீங்களாம் நினைக்கிற மாதிரி கிடையாது. அவர் சனியினுடைய கர்மாவை பரிபூர்ணமாக வெளிப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் புதன். சார், அப்போ புதன் திசைன்னா எல்லாருக்குமே மோசமா? யார் யாரெல்லாம் அந்த கடன்கிற பக்கம் போகாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் தப்பிச்சுக்குவீங்க. அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன நோய் நொடிகளையும் கடன் வேறு ஏதாவது சின்ன சின்ன விபத்து பிரச்சனைகள், சின்ன சின்ன சர்ஜரி, வீட்டில் மருத்துவ செலவுகள் இப்படியெல்லாம் கொடுத்து என்ன பண்ணிடுவாருங்க, அப்பயும் ஒரு உழுக்கு உழுக்குவார். சொந்த தொழில் இருக்கணும் முடிச்சு விட்டுருவார். வேலைக்கு போகிறவங்க, சம்பளத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் தப்பிச்சிக்கலாம். அப்பயும் அவங்களும் இஎம்ஐ கட்டி தான் மீண்டு வராங்க. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் திசையிலே மிக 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 ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சொந்த தொழில் பண்ணுறான்ட்டு எங்கேயாவது காலடி எடுத்து வச்சிங்கன்னா அதுக்காகவே அது வலை போட்டு வீசி வலையை வீசி காத்துக்கிட்டு இருக்கும். கப்புன்னு ஒரே பிடியாக பிடிச்சிரும். அதனால் ஏன் குரு மட்டும் சொல்கிறேன்னா, அந்த சரியான வயசில் குரு திசையில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த புதன் கிராஸ் ஆகிறாரு. ஏற்கனவே குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது, கேந்திராதிபத்திய தோஷமாக இல்லையா? அந்த தோஷம் அங்கே தான் வேலை செய்யும். நாம் போய் அந்த ஜாதக கட்டத்தில் தேடிட்டு இருப்போம். அவர் 4 கூட 10 இருக்கார், 7 கூட 4 இருக்கார். அதெல்லாம் கிடையாது. நீ புதனை எங்கே வேணால் போட்டுக்க. புதனுக்கு வந்து எங்கே நீ பாகிஸ்தானத்தில் போட்டால் உனக்கு பிடிக்குமோ அங்கே போட்டுக்க. புதனை எங்கே போட்டால் உங்களுக்கு பிடிக்குமோ உச்சமான இடத்துல போட்டுக்கிறீங்கன்னா தாராளமாக போட்டுக்கோ. புதன் திசை வரட்டும், ஒரு 10 வருஷம் போகட்டும், அது என்ன பண்ணுதுங்கிறத பொறுத்து இருந்து பாருங்கள். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ராகு கேது இதெல்லாம் கூட ஒன்றும் இல்லை. ராகு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி வித்தியாசமாக வேலை செய்யும். ஆரம்ப காலத்தில் கொடுத்துட்டு போகும்போது பிடிக்கிட்டு போயிடும். ராகு திசையை பொறுத்தவரையிலும் ராகு ஆரம்பத்தில் எப்பயுமே கொடுக்கக்கூடாதுங்க. போக போக கொடுத்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த முதல் 8 வருஷம் 3 8ஆக பிரிச்சுக்கணும். முதல் 8 வருஷம் என்ன பண்ணிவிடும், இந்தா புடி புடின்னு வேங்க எவ்வளோ வேணால் கொடுக்குமோ அவ்வளோ கொடுத்துரும். இவன் வாங்கிட்டு ஆடு ஆடுன்னு ஆடுவான். ஏன்னா ராகு வந்து பெரிய பிரம்மாண்டம், பெரிய தலைக்கணத்தை கொடுத்துரும், ஏகப்பட்ட பணத்தை அள்ளி வீசிடும். சரி வாழ்க்கை நமக்கு நிரந்தரமாக இப்படி தான் இருக்கும்ட்டு என்ன பண்ணிடுவான், ஓவராக ஆட்டம் போடுவான். போகும்போது என்ன பண்ணிடும், நான் கொடுத்ததெல்லாம் குடுராசான்னு வாங்கிட்டு போயிடும். அது வந்து ராகுனுடைய தன்மை. புதனுடைய தன்மை அப்படி இல்லைங்க. ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன சின்ன சோதனைகளாக இருக்கும். போக போக கடன் வந்து கழுத்தை நெரிக்கும். அதனால் புதன் திசை நடத்துபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, கடன்கிற விஷயத்துக்குள்ளே மட்டும் போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். கொஞ்சம் அந்த கைக்கு மிஞ்சி, அதாவது ஓரளவுக்கு நம்ம தகுதிக்கு உண்டான கடனாக பார்த்துக்குவோம். கடனே இல்லாமலும் இருக்க முடியாதுங்க. ஏன்னா கிரகம் வந்து நம்மளை போட்டு தள்ளணும்னு முடிவில் இருக்குது. நாம் கிரகத்திலிருந்து தப்பிக்க முடியுமா? ஏதோ ஒரு வகையில் ஆசையை தூண்டி என்ன பண்ணிடுங்க, எவ்வளோ தான் உஷாராக இருந்தாலும் சிக்க வச்சிருதுங்க, மாட்டை வச்சிருது. அதனால் ஒரு ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களில், ஒரு கார் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஏதோ ஒன்று வாங்குறதுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றி அதில் வந்து உங்களோட இஎம்ஐ கட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை தராது. சரி இவன் கடன் வச்சுருக்கான் போதும், இவனை சோதிக்க வேண்டான்ட்டு போயிடும். புதன் வரும்போதெல்லாம் கேட்டுகிட்டே வருவார், யாருக்கு கடன் இருக்குது, யாருக்கு கடன் இருக்குது, யாருக்கு கடன் இருக்குன்னு. என் குருநாதர் ரொம்ப காமெடியாக சொல்லுவார். அது எனக்கு இல்லைன்னொடனே இந்தா பிடிச்சிக்கோ, இந்தா பிடிச்சிக்கோ, இந்தா பிடிச்சிக்கோன்னு கொடுத்துட்டு போயிடுவார்.
அந்த மாதிரி புதன் திசை வந்து நடு வயதில் கிராஸ் ஆகாமல் இருக்கிறவன் யோகவான். இப்போ ராகு நட்சத்திரத்தில் பிறந்துட்டா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா 50-60 வயசுக்கு மேலெல்லாம் வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவருங்க 70 வயசுக்கு மேலே இருக்கும். இது ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். 70 வயசுக்கு மேலே இருக்கும். அவர் வந்து செவ்வாய் நட்சத்திரம், 70 வயசுக்கிட்ட அவருக்கு புதன் திசை. இப்போ தான் ஆரம்பமாகி 4 வருஷம் ஆகுதுங்க. 70 வயசுக்கு அப்புறம் இவர் ஜாதகம் கேட்குறாரு. நம்மளை பார்த்துட்டு ஆன்லைனில் பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டார், ஜாதகம் பார்த்தாரு. சார் என்ன பண்ணுறீங்கன்னா, சார் சொந்த தொழில்னா. சார் நீங்கள் வயசில் ரிட்டையர் ஆகிருக்கணுமே இந்த வயசில் என்ன? இல்லை சார் நான் இன்னும் தொழிலில் தான் இருக்கிறேன் அப்படின்னா. இன்னும் தொழிலில் தான் இருக்கிறீங்களா, அப்போ எவ்வளோ கடன் வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். அவருக்கு ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியல. சார் ஏன் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நான் 70 வயசுக்கு மேலே இருக்கேன், என் ஆரோக்கியத்தை பற்றி நான் கேட்க மாட்டேனா, ஏன் கடனை பற்றி கேட்டீங்க அப்படின்னா. இல்லை சார் நம்ம ஹீரோ திசை நடத்துகிறாரு, இவர் வந்து சாதாரணமாக விட்டுட்டு போக மாட்டார், உங்களை கடன்காரனாக்கிட்டு தான் போவார், அதனால தான் கேட்டேன் அப்படின்னு. உண்மைதான் சார், ஒரு 40 லட்ச ரூபா கடன் இருக்குது, வீட்டு பேப்பரை கொண்டு போய் அடமானம் வச்சுருக்கேன், இதை வந்து மீட்டுடலாமா அப்படின்னு கேட்டார். ஸோ அதுக்கு நம்ம ஒரு சில பரிகாரம்லாம் சொல்லி இப்படி இப்படிலாம் இருங்கன்னு சொல்லியாச்சு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்கள் வயசுக்கும் அதுக்கும் இதுவே இல்லைங்க. அது எந்த வயசில் வந்தாலும் சரி, புதன் திசைன்னு வந்தால் இல்லை வரப்போகுது அப்படின்னாலே நீங்கள் என்ன ஆயிடணுங்க, சனி திசையிலேயே உங்களை செட்டில் பண்ணிக்கணும். புதன் திசையில் எந்த விதமான எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸும் பண்ணக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது புதன் திசை தான். இந்த 9 திசைகளில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய திசைன்னு யாரை கேட்டாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, புதன் திசைன்னு தான் முதல்ல சொல்லுவேன். ஒரு வேலைக்கு போய் சம்பாரித்து இருக்கிறது போதும்னு வாழ்ந்துட்டிங்கன்னா புதன் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். அப்பயும் ஒரு சின்ன சின்ன இஎம்ஐங்கிறதாவது இல்லாமல் போகாது. அதனால் இந்த மாதிரி புதன் திசையை பற்றி எல்லாம் பெரிய பெரிய எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க பெரிய லெவல்லாம். ஆனால் இவர் என்ன இப்படி பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு வேணால் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அடுத்த சுவாரஸ்யமான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நமஸ்காரம்.